இப்போ மூட்டு வலிங்கிறது it's joint pain, இரண்டுக்கும் இடையில் வரக்கூடிய ஒரு பெயின். உங்களுக்கு மூட்டு தேஞ்சிடுச்சும்பாங்க, இது பொய். யாருக்கும் மூட்டு தேயாது, அப்படி இப்போ அமைப்பில் கிடையாது. மூடெல்லாம் யாருக்கும் மூட்டு தேயாது. என்ன அப்படி சொன்னால் தான் உங்களுக்கு புரியும், அப்போ தான் வைத்தியம் பார்க்க முடியும். இப்போ ரெண்டு எலும்பு இருக்கே, எந்த இடத்திலுமே ரெண்டு எலும்பும் ஒன்றை ஒன்று ஒட்டி கொண்டு இருக்காது. There is a gap between. அந்த ரெண்டுக்கும் இடையில ஒரு கேப் இருக்கும். டைரெக்டாக சாலிடான ஒரு எலும்பும் இன்னொரு சாலிடான எலும்பும் ஒன்று சேர்ந்து இருக்காது. அப்படி இருந்தால் நீங்கள் நடக்கும்போது கிராக் ஆகிடும். அப்போ இடையில ஒரு கேப் இருக்கும், அது லெகமெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த கேப்பில் ஒரு லேயர் கிரிஸ் மாதிரி இருக்கும், அதற்குள் பிளட் வெசல் போய் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ கிரிஸு ஜாம் ஆயிடுச்சு, ஜாம் ஆயிடுச்சுன்னா கெட்டு போயிடுச்சு. இப்போ மோட்டரில் பேரிங் இருக்கும், பேரிங்கில் கிரிஸ் வச்சுருப்பாங்க. ஒரு 3 மாதம் கழிச்சோன்னா பார்த்தா கிரிஸ் அப்படியே இருக்கும், உயிர் இருக்காது. அப்போ அந்த பிளம்பர் வந்து பார்ப்பார், கிரிஸ் எடுத்து மாற்றுவார். புது கிரிஸ் மாற்றினால் குணமாகும். பழைய கிரிஸ் இருந்தால் வலி கொள்ளும். வலி இருக்குது கொள்ளுதுன்னா அங்கே ஜாமாக இருக்குது, பிளட் வெசல் மூமெண்ட் இல்லை, லெகமெண்ட்னு சொல்லக்கூடிய அந்த கிரிஸ்ன்னு சொல்லக்கூடிய லேயர் கெட்டு போயிருக்கு. அப்போ என்ன செய்யலாம்? அவர் மாற்றிட்டார், பிளம்பர் கூப்பிட்டு வந்து மூட்டை உடச்சி உள்ளே போய் கிரிஸை வச்சு மாற்றிடலாமா? அப்போ இன்டர்னல் அண்ட் எக்ஸ்டர்னல், உடலுக்குள்ளும் குணப்படுத்தணும், வெளியிலும் குணப்படுத்தணும். வெளியே குணப்படுத்துவது நம்பர் 1, புளிய இலை ஒரு கைப்பிடி எடுக்கணும். புளிய மரத்து இலை அப்படியே மிக்சியில் தூக்கி போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சி பேஸ்ட் ஆக்கணும். பேஸ்ட்டுனா அது வந்து களிம்பு, அதை தடவுற மாதிரி இருக்கணும். தண்ணியாக இருந்துடக்கூடாது, கட்டியாகவும் இருந்துடக்கூடாது. கைட்டை எடுத்து பெயிண்ட் எடுத்து தடவுற மாதிரி மூட்டுகளில் எந்த இடத்துல வலி இருக்கோ அந்த இடத்துல இதை தடவணும். கைட்டாக சொத சொதன்னு வைக்கக்கூடாது. ப்ரெஷ்ஷை வச்சு தடவுற மாதிரி ஒரு தடவை, 2 தடவை, 3 தடவை தடவிடணும். இரவில் படுக்கும்போது செய்யணும், தடவிட்டு நடமாடக்கூடாது. இது 1 வீக் செய்யுங்க, சாதாரணமாக கேட்டுரும். அடுத்து இது கேட்கலை அப்படின்னா கத்திரிக்காய், நல்ல பெரிய கத்திரிக்காய் எடுக்கணும். இல்லைன்னா சின்ன கத்திரிக்காய் தான் கிடைக்கணும், வேறு வழி இல்லை, 2-3 எடுத்துக்கோங்க. இந்த கத்திரிக்காயை விளக்கெண்ணெய் விட்டு வடைச்சட்டியில் ஃப்ரை பண்ணணும். ஃப்ரை பண்ணிவிட்டு கீழே எடுத்து அதனுடைய தோல் காம்பெல்லாம் உரித்து எடுத்துட்டு அதன் சதப்பத்தை திரும்பவும் வடைச்சட்டியில் போடணும். அதே நல்லெண்ணெயில் பலபடி ஃப்ரை பண்ணணும். இந்த பேஸ்ட்டு இல்லைன்னா களிம்பு பருவம் வந்த உடனே அமர்த்திட்டு எடுத்து காலில் போட்டுரும். இது எத்தாம்பெரிய மூட்டு வலியாக இருந்தாலும் 1 மணி நேரம், ஒரு வாரத்தில் கேட்டுரும். இது எக்ஸ்டர்னல். அடுத்து இன்டர்னல், பிஞ்சு வெண்டைக்காய் ஒரு 3 எடுக்கணும். மிளகு, சீரகம், உளுந்து எப்பொழுதும் வீட்டில் பவுடரைஸ் ஃபார்ம் இருக்கணும். மிளகு, சீரகம், உளுந்து திரித்து பவுடரைஸ் ஃபார்மில் வச்சுருங்க. இந்த வெண்டைக்காயை எடுத்து நடுவில் கீறுங்க, உயரமாக, ரெண்டாக வகுந்துடக்கூடாது. ஒரு கீரல் போட்டு இதிலிருந்து ஒரு ஸ்பூன் எடுத்து அதுக்குள்ளே தடவி மேலே கோட்டிங் கொடுத்துருங்க. இந்த பச்சை வெண்டைக்காயை காம்போடு ரொம்ப முக்கியம். காம்போடு கடித்து பச்சை சாப்பிடணும். வெறும் வயிற்றுல சாப்பிட சாப்பிட உள்ளுக்குள் அந்த லெகுமெண்ட் மாறும். ஏன்னா வெண்டைக்காயை பார்த்தாலே தெரியும், வள வள கொலா கொலான்னு இருக்கும். அந்த லேயர் ஃபார்ம் ஆயிரும். இப்போ எக்ஸ்டர்னல் சரியாக போச்சு, இன்டர்னல் சரியாக போச்சு, சரியாக போச்சு, அவ்வளோதான். புளிப்பு ஆகாது, புளியை குறைச்சிக்கணும். ஆனால் இந்த சங்கீதா மேடம் போல் 3 பங்கு இருப்பாங்க. அவங்களுக்கு மூட்டு வலி. அவங்க வந்தாங்கன்னா நீ இதைத்தான் சொன்னேன், வெண்டைக்காயை குணமாயிடுச்சு. வந்து என்னை கைப்பிடிச்சி வாழ்த்திட்டு நான் ரிசர்ச் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெண்டைக்காய்க்கும் மூட்டு வலிக்கும் சொல்லி பிஹெச்டி பண்ணிட்டாங்க. பாட்டனி அவங்க பண்ணிவிட்டு அவங்க என்கிட்ட வந்து என்ன சொல்லிட்டு போனாங்கன்னா, இந்த காம்பில் தாங்க அது கொஞ்சம் மருத்துவம் இருக்குன்னாங்க. நம்ம நேரெல்லாம் காம்பை விட்டுருவோம், அப்படி இருக்கக்கூடாது, காம்போடு சேர்த்து சாப்பிடணும்.